சாமுண்டேஸ்வரியை வெளுத்தெடுக்கிறாங்க நம்ம பரமேஸ்வரி பாட்டி. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. ஏன் பேத்தியை பார்க்கறதுக்கு நான் வந்திருக்கேன், தடுக்க நீ யாருடி? பகையாளியெல்லாம் கண்டிப்பாக என் குடும்பத்துக்குள்ளெல்லாம் சேர்க்க மாட்டேன், நான் உனக்கு பகையாளியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம பரமேஸ்வரி பாட்டி கேட்குறப்ப, ஆமாம் நீ எனக்கு பகையாளி தான். ஏய் சாமுண்டேஸ்வரி, கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா? என்ன நினச்சிட்டு இருக்க? என் பேத்தியை பார்க்கறதுக்கு எனக்கு இப்போ எல்லா உரிமையும் இருக்கு, நீ யாரடி இதெல்லாம் தடுக்க? நான் அவளை பெத்தவ, நீ பெத்தவளா? எனக்கு சந்தேகமாக இருக்கு. அப்படின்னா ரோஹிணியை நீ எப்படி இருந்தாலும் காப்பாற்றி கொடுங்கன்னு சொல்லி கையெடுத்து கும்பிடணும். ஆனால் நீ உன் பொண்ணுக்கு கயிறை வச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கியா? நீ அம்மாவா இல்லை வேற யாரோவா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சமயம் வந்து பாட்டி வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. நீ என்ன வேணான்னு சொல்லிக்க கிளவி, ஆனால் நான் இதை காதுலயே வாங்கிக்க மாட்டேன். என் பொண்ணு போனாலும் சரி நான் உன்னை என் பொண்ணை பார்க்க விட மாட்டேன் அப்படின்னு கேவலமாக நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னே நீ எல்லாம் ஒரு பொண்ணா இங்கே நின்று பேசுறதெல்லாம் வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு பரமேஸ்வரி பாட்டி வேக வேகமாக வந்து போகிறாங்க. அதான் பாட்டி போயிட்டாங்களே, மாப்பிள்ளை நீங்கள் பாட்டியை கூட்டிகிட்டு வருவீங்கன்னு சொல்லியிருந்தா முன்னாடியே நான் தடுத்து நிப்பாட்டியிருப்பேன், தேவையில்லாமல் அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வராதிங்க, வேற ஆள் இருந்தால் பார்ப்போம்னு சொல்லி அந்த இடத்துல பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் செய்யறது ரொம்ப தப்பாத்த, சரி நான் வேற யாரும் இருக்காங்களான்னு சொல்லி பார்க்குறேன்னு சொல்லிட்டு ஃபோன் வந்து ட்ரை மேலே ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நம்ம கார்த்தி யாருமே வந்து கிடைக்க மாட்டேங்கிறாங்க. பாட்டி இங்கே தான் இருப்பாங்க அத்தை, தயவு செஞ்சு அவங்கள கூப்பிடுங்கன்னு மயில் வாங்கணும் காலில் விழுவாத குறையா வந்து கெஞ்சுறாங்க. இருப்பினும் அந்த இடத்துல எதுவுமே வேலைக்கு ஆகலை. ராஜராஜன் மாமா நீங்களாவது எடுத்து சொல்லலாம்ல, ரேவதி எதுவும் பேசாமல் மௌனமாக இருக்கியே, உங்கள் அக்கா தானே உள்ளே தூங்கிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பாட்டியை பார்க்கறதுக்காக வெளியில் வந்து போகிறாங்க. எடுத்தோடனே அவங்கள வந்து பார்க்க முடியாதுங்கிற காரணத்துக்காக தான் ஃபோனில் வந்து பேசுகிற மாதிரி நடிச்சிட்டு இருக்காங்க. பாட்டி நீங்கள் அங்கேயே இருங்க, நான் ஒரு 10 நிமிஷத்தில் ஐடியாவோட வரேன்னு சொன்னேன். இப்போ ஒரு ஐடியா கிடச்சிருக்கு பாட்டி, நீங்கள் மிமிக்கிரியில் பேசணும், திருப்பியும் பேசலாம்ப்பா, ஆனால் என்னை பார்த்துருவாளே, அதுக்கு தானே இந்த உடை இருக்குது, இந்த ட்ரெஸ்ஸை வந்து மேலே போட்டுக்கோங்கன்னு சொன்னோன்னே பாயம்மா மாதிரி நம்ம பாட்டி வந்து மாறுறாங்க. மாறிட்டு இந்த பக்கம் கூட்டிகிட்டு வராங்க. பாட்டி நீங்கள் பர்ஃபார்மன்ஸில் தான் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே வந்து இவங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கேன், இவங்க அதே தான் ஏதோ கடவுள் புண்ணியத்தில் ஃபோன் அடித்தேன், அவங்களா ஃபோன் அடித்து கேட்டாங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க நம்ம கார்த்தி. அப்படியா, என் பொண்டாட்டி திருப்பியும் என்கிட்ட வந்து பேச ஆரம்பிச்சிருவா, ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க மயில் வாகனம்லேருந்து எல்லாரும். அப்பன்னு பார்த்து நீங்கள் யார் என்ன ஏதுங்கிற மாதிரி கேட்டோன்னே வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. அம்மா இவங்க யார் என்ன ஏதுன்னு என்ன கேட்டு என்ன பண்ண போற? பாட்டி வந்தாங்க, அவங்கள அனுப்பிச்சு துரத்தி விட்டுட்ட, இப்போ இவங்க வந்திருக்காங்க, இவங்க கிட்டேயும் வந்து என்ன வரலாறு கேட்க போறியா, இல்லை உன் பொண்ணு மேலே அன்பு பாசம் இருக்கா இல்லையா எனக்கு தெரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரி ரேவதி வந்து கேட்குறாங்க. அத்தை நீங்கள் ஆரம்பத்தில் ஏதோ ஒன்று சொன்னீங்க, நான் எல்லாமே வந்து பல்ல கடிச்சிக்கிட்டு பொறுத்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் இந்த விஷயத்தில் நான் கேட்குற மாதிரியே தெரில, என்ன மாப்பிள்ள அப்படின்னு சொன்னோன்னே மயில் வாங்கணும் அப்படியே பொத்துன்னு காலில் வந்து விழுந்துடுறாங்க. திருப்பி எதுவும் பிரச்சனை பண்ணாதீங்கன்னொன்னே சரி சரி நீங்கள் போங்கங்கிற மாதிரி பாட்டி வந்து உள்ளே வந்து போகிறாங்க. அப்புறமேட்டு தான் அந்த முக்காடை வந்து கழட்டி வச்சுட்டு அப்படியே அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாம் நம்ம பாட்டி வந்து ரோகிணிக்காக செஞ்சு கொடுக்குறாங்க. கடவுளே, ஏன் பேத்தியை பார்க்கறதுக்கு நான் இங்கே வந்திருக்கேன், ஆனால் எல்லாரும் இப்படியெல்லாம் வந்து தடுக்கிறாங்களே, இதை என்னால் ஜீர்ணிக்கவே முடியல. இதெல்லாம் ஒரு விஷயமா? என் பேத்திக்கு சொந்தமாக நான் உதவணும்னு நினச்சா கூட மாறு வேஷத்தில் தான் வர முடியுதே, இதெல்லாம் எனக்கு தேவையா? கடவுளே, இந்த கஷ்டத்தை இன்னியோட போக வச்சிருப்பா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம பரமேஸ்வரி பாட்டி. 1000 தடையை வந்து மீறி உள்ளே வந்தாலும் நீ நல்லபடியாக இருந்தால் அதுவே எனக்கு போதுங்கிற மாதிரி பரமேஸ்வரி பாட்டி வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து உன் புருஷன் உன் மேலே எம்பிட்டு பாசமாக இருக்கான்னு தெரியுமாம்மா, கூடிய சீக்கிரம் நீ எல்லாத்தையும் புரிஞ்சுப்பேங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து மயில் வாகனம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கடவுளே கோடான கோடி நன்றிப்பா அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது யார் நீ, எப்படி கூட்டிகிட்டு வந்த அப்படின்னு நம்ம கார்த்திகிட்ட கேட்கும்போது நம்ம ராஜா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. வேற யாரும் இல்லை, வந்திருக்கிறது நம்ம பரமேஸ்வரி பாட்டி தான். அதனால கொஞ்சம் அடக்கி வாசிங்க, பிரச்சனை எதுவும் பண்ணி விட்றாதீங்க, ஆனந்தப்பட்டு பேசாதீங்க. சரிப்பா, நீ எவ்வளோப்பா எப்படியெல்லாம் புத்திசாலித்தனமாக வந்து யோசிக்கிற, என்னால் முடியலையப்பா, நான் வந்து கோவப்பட தான் எனக்கு தெரியுது. உன்ன மாதிரி யோசிச்சிருந்தா இந்த பிரச்சனையை எப்படியோ வந்து தீர்த்து வச்சிருக்கலாம். ரொம்ப நன்றி. எனக்கு எதுக்கு நன்றி சொல்கிறீங்க, இது என்னோட கடமை, நம்மெல்லாம் ஒரே குடும்பம் தானே. இருந்தாலும் நான் நன்றி சொல்கிறத விட்டால் வேறு என்னப்பா என்னால் பெருசாக வந்து பேச முடியும். ரொம்ப நன்றி கார்த்தி, இந்த உதவியை என்னால் மறக்கவே முடியாதுன்னு கார்த்தி கையை பிடிச்சிட்டு அப்படியே ஃபீல் பண்ணி தேம்பி தேம்பி வந்து அழுதுகிட்டு இருக்காங்க நம்ம மயில் வாகனம். ஒரு பக்கம் அவங்க வந்துடுறாங்க. வந்துட்டு ரோகிணிக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி நல்ல விஷயத்த வந்து சொல்லிட்டு அங்கேருந்து போகிறப்ப இது எல்லாத்துக்கும் காரணம் இவங்க தான் சொன்னோன்னே திருப்பி முக்காடை போட்டுட்டு வெளியில் வந்து வராங்க நம்ம பரமேஸ்வரி அம்மா. ரொம்ப நன்றிங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. இதை கேட்டோன்னே நான் பரமேஸ்வரியாக வந்தால் உனக்கு பிடிக்கல, அதுவே வேற ஒருத்தவங்க வந்தால் பிடிக்குது. உனக்கு உன் பொண்ணை விட உன்னோட கோவம் தான் பெருசாக போச்சு. சரி பார்த்துக்கலாம், என்னால் முடிஞ்ச உதவியை செஞ்சம்மா, அவ்வளோதான், அதுக்கு மேலே ஆண்டவன் விட்ட வழிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு போகிறாங்க நம்ம பரமேஸ்வரி அம்மா. சாமுண்டேஸ்வரி வந்து நில்லுங்கிற மாதிரி கூப்பிடுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.